unave arokiyam. Hi friends, நாம் ஆரோக்கியமாக சாப்பிடுவதால் நாம் ஆரோக்கியமாக வாழலாம். இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு: பாதாம் பருப்பு 5, கிஸ்மிஸ் பழம் 5, பேரிச்சம்பழம் 5, வால்நட் 5, முந்திரி பருப்பு 5, ஊற வைத்த வேர்க்கடலை 5 பீஸ் தேங்காய் சில்லு, ஒரு ஆப்பிள். இதுதான் இன்றைய ஆரோக்கியமான காலை உணவு. நட்ஸ் வகைகளை நாம் சாப்பிடுவதால் இருதய நோய், நீரிழிவு நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற பல நோய்களை வரவிடாமல் அது தடுக்கிறது. நட்ஸ் சாப்பிடுவதால் சர்மம் ஆரோக்கியமாக பொலிவாக காணப்படும். மூளை ஆரோக்கியமாக இருக்கும். இதில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. வைட்டமின் இ இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு சத்து இது எல்லாமே இதில் இருக்கிறது. எடையை குறைக்க உதவுகிறது. ஆப்பிளிலும் நார்ச்சத்து இருக்கிறது. ஆப்பிள் மிகவும் நல்லது இருதயத்திற்கு. இது எடை குறைக்கவும் உதவுகிறது. கெட்ட கொலஸ்ட்ராலையும் குறைக்கிறது. இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.